கட்டாயப்படுத்தி கூறவில்லை, வேண்டுகோள். விரும்பினால் செய்யலாம், உங்களால் கஷ்டம் என்னால் விடலாம், பிரச்சனை இல்லை. என்னவென்றால், பாடசாலை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொலனறுவை சாஹிரா ஆரம்ப பாடசாலையின் அதிபர் பேசுகின்றேன். LB Group தலைவர், செயலாளர், பொருளாளர், ஊடகவியலாளர்கள் உட்பட அனைத்து உறுப்பினர்கள உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது பாடசாலையின் நீண்டகால தேவைகளுள் ஒன்றாக இருந்து வந்த பிரதான மண்டபத்துக்கு வல் வலையடிக்கும் வேலை திட்டம் பல பேர் பல பேரிடத்தில் முன்வைத்த போதும் இதுவரையில் அது செய்து முடிக்கப்படவில்லை. ஆனால் உங்கள் எல்பி குரூப்பிடம் முன்வைத்த வேளையில் அதனை மனமுவந்து முன்வந்து எமது பாடசாலைக்கு பாரிய சேவை ஆற்ற வேண்டும் என்ற நல்லுள்ளத்தோடு அந்த பிரதான மண்டபத்துக்கு வலை அடிக்க வேண்டும் என்ற அந்த பாரிய தேவையை நிறைவேற்றி தந்தமைக்காக எமது பாடசாலை குடும்பம், பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க சங்கம் மற்றும் நலம் விரும்பிகள் சா எல்லோர் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் உங்கள் LB Group அனைவருக்கும் உடல் உடல் ஆரோக்கியத்தையும் நீண்டகால ஆயுளையும் பொருளாதார அபிவிருத்தியையும் நோயில்லாத வாழ்க்கையையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தந்த தந்தருள வேண்டும் என வேண்டிக் கொள்வதோடு உங்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அத்தோடு சிறு வேண்டுகோள், இது கட்டாயப்படுத்தி கூறப்படுவதில்லை, கட்டாயப்படுத்தி கூறவில்லை, வேண்டுகோள். விரும்பினால் செய்யலாம், உங்களால் கஷ்டம் என்னால் விடலாம், பிரச்சனை இல்லை. என்னவென்றால் பாடசாலை இந்த கட்டடத்துக்கு, இந்த பிரதான மண்டபத்துக்கு பெயிண்ட் அடிக்கணும் என்று நான் முடிவு செய்தேன். நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இவ்வேலை திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என எமது ஆசிரியர் குழா முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் எங்களுக்கு அந்த பெயிண்ட் வாங்குவதற்குரிய பணம் தேவைப்பட்டது. அது அந்த ப அந்த பெயிண்டுக்குரிய விலைகளை போட்டு உங்களுக்கு உங்களிடத்திலே ஒரு விண்ணப்பம் வைக்கப்படுகின்றது. முடிந்தால், உங்களால் முடிந்தால் அந்த பெயிண்ட் வாங்கக்கூடிய பணத்தை அனுப்பி வைக்கலாம். இல்லையான் வற்புறுத்தல் இல்லை. நீங்கள் செய்தது பாரிய சே பாரிய சேவை. அதனை நாங்கள் எங்கள் மூச்சிருக்கும் வரைக்கும் நாங்கள் மறக்க முடியாது. இப்போ நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னால், அந்த இதை மட்டும்தான் நாங்கள் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறோம். அந்த பெயிண்டை மட்டும் எடுத்தாங்கன்றது தான். அடிக்கிற பக்கமெல்லாம் அடிக்கிறதுக்குரிய கூலியெல்லாம் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் அதனை செய்து கொள்வோம். அல்லது நாங்களும் இந்த பாடசாலையில் ஒரு ஐந்து பேர் ஆண்கள் இருக்கோம், முறை என்ன ம காவலாளிகள் ரெண்டு பேர், மூ நான் ஒன்று என்ன ரெண்டு பேர் ஆசிரியர் இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்தாவது அதனை அடிப்போம் இன்ஷா அல்லாஹ். முடியும்னு சொன்னால் வற்புறுத்தல் இல்லை, எங்களோட விண்ணப்பம் வேண்டுகோள் தானே. askar ali தப்பாக எங்களை நினைத்து எடை போட்டுவிடக்கூடாது. இதங்கட விண்ணப்பம், விரும்பினால் செய்து முடிக்கலாம். மேலும் மேலும் அல்லாஹ் தஆலா நாயன் உங்களுக்கு பாரிய பொருளாதார அபிவிருத்தியை தரணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய சேவை இருக்கின்றதே, எங்களது வேலை திட்டம் இருநூற்றி முப்பத்தி மூணாவது வேலை திட்டம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளை தர வேண்டும். மேலும் மேலும் அல்லாஹ் தாலா எல்லா விடயங்களிலையும் உங்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.